கடலைப்பருப்பை ஒரு கப்பு கடலைப்பருப்பை நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சி. ஒரு மிக்சி ஜாரில் சின்ன துண்டு இஞ்சி, ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை தண்ணியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் இறா ஆஞ்சி க்ளீன் பண்ணி குடல்லாம் எடுத்துகிட்டு வச்சுக்கிறோம். இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்ச இறால் துண்டை எடுத்து இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு வாணலை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடையாக தட்டி போட்டுக்கலாம். கலந்து வச்ச வடை மாவை எடுத்து எண்ணெயில் தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் தட்டி போட்டு ஒரு புறம் வெந்ததும் மறுபுறம் திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும் வடை. அப்போ தான் நல்லா மொட மொடன்னு சூப்பராக இருக்கும். சுட சுட சூப்பராக இறால் வடை ரெடி ஆகிடுது பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க.